செய்திகள் தொடர்கின்றன. முருகனின் ஆறாவது படை வீடான பழமுதிர் சோலையில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி தீர்த்தவாரி நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். வணக்கம் குமரேசன், தைப்பூச திருநாளை ஒட்டி அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்ன? பக்தர்களின் வசதிக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது?
கண்டிப்பாக பத்மநாதன், மதுரை மாவட்டம் அழகர் கோவில் மலை மீது அமைந்துள்ள முருகனின் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையில் தைப்பூச திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் கோலாகலமாக நடைபெற்று வருகின்றது. பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர் பத்மநாதன். மேலும் அழகர் கோவிலின் மலை மீது தமிழ் கடவுள் முருகனின் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையில் கோவில் அமைந்துள்ளது. இங்கு தைப்பூச திருவிழா கடந்த 2ஆம் தேதி கோவில் வளாகத்தில் உள்ள தங்கக்கொடி மரத்தில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. மேலும் இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் காலை மற்றும் மாலை இரு வேளைகளிலும் முருகனின் வள்ளி தெய்வானையுடன் அன்ன வாகனம், சிம்ம வாகனம், ஆட்டுக்கிடாய் மற்றும் குதிரை உள்ளிட்ட பல வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றன. மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று காலை அஸ்திர தேவர் என வேலுக்கு மஞ்சள், பால், திருநீர் உள்ளிட்ட 6 வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கோவிலுக்கு வடபுறம் அமைந்துள்ள தீர்த்த தொட்டியில் நூபுர கங்கை தீர்த்தம் நிரப்பப்பட்டு அதில் வேலுக்கு தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் கோயில் அர்ச்சகர் முத்துக்குமார சுவாமி தலைமையில் விமர்சையாக நடைபெற்று வருகின்றது பத்மநாதன். மேலும் இதில் தென் மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பிற பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் தீர்த்தவாரி நிகழ்ச்சியை கண்டு தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து வெள்ளிமலையில் வாகனத்தில் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளிய முருகப்பெருமானை பல்லாயிரக்கணக்கான மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர் பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி குமரேசன். காரமடை அருகே சாலை